இன்னைக்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்கு. வாய் புண்ணுல இருந்து ஆசன வரையும் புண்ணு இருக்கு. இல்ல அல்சர்ல சிவியர் அல்சர் இருக்கு. இதே அல்சர்ல கிரானிக் டிசீஸாகவும் வந்துருது அவங்களுக்கு. அதுல peptic ulcer, gastric ulcer, amino reflux ஆகுது, அப்புறமா வாய்வு அதிகமா இருக்குது, நெஞ்சு எரிச்சலா இருக்குது, எண்ணற்ற பிரச்சனைகள் வந்து சொல்லிட்டாங்க. சில சிறுகுடல் பெருங்குடல்ல இன்ஃபெக்ஷன் இருக்குது, இல்லை புழு பூச்சி இருக்குது, இல்லை அந்த இடத்துல புண்கள் இருக்குது, இல்லை ஆசன வாயில புண்ணு இருக்குது, பைல்ஸ் இருக்குது, சரியா ஜீரணமாகல, செரிமானமாகல அப்படின்னு பல்வேறு வகையான பிரச்சனைகளை வந்து அடிக்கினே போறாங்க.
ம்
இதுக்கு சித்த மருத்துவத்துல என்ன மாதிரியான மருந்து இருக்கு, என்ன மாதிரியான தீர்வு இருக்கு?
அதுக்கு தீர்வு தான் இந்த சூரணம்.
இந்த சூரணம்.
ஆமாம், இது பொடி தான். இது என்ன, இது பேர் என்ன அப்படின்னாக்கா குன்மகாலன்.
கும்ம காலன், கும்ம, குன்ம.
குன்மன், குன்ம, குன்ம. ஆமாம், குன்மன்னா வந்து அல்சரை வந்து சித்த வைத்தியத்தில் குன்மம் அப்படின்வாங்க.
ஓகே ஓகே
குன்ம காலன்னா அந்த அல்சருக்கு வந்து அழிக்கிற யமனாக வர்றதுனால வந்து குன்ம காலன்.
ஓகே.
சரிங்களா? அந்த அல்சரை முற்றிலும் குணமாக்கக்கூடியது. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு மிக அற்புதமான தீர்வு. சரிங்களா?
ம் ம்
இதில் முக்கியமான சில மருந்துகள் வந்து நமக்கு சேருது. இதில் நிறைய மருந்து, ஏலரிசி, ஏலாதி, இந்த மாதிரி ஏகப்பட்டது சேருது. அதில் முக்கியமாக அதிமதுரம் இதெல்லாமே சேருது. அதிமதுரம் நல்லாவே தெரியும் நமக்கு வந்து உள் அழல் ஆற்றி குடல் புண்களை வந்து ஆற்றுறதுல வந்து நல்ல வேலை செய்யக்கூடியது. அது இல்லாமல் இதெல்லாம் வாய் விலங்கமும் சேர்ந்துருக்கு. வாய்வை விளக்கும் வாய் விலங்கம்.
ம்
சரிங்களா? உட குடல்ல இருக்கிற வாது வாயுவை அகற்றக்கூடியதுனால தான் அது வாய்வை விளக்கு, வாய்விலங்கம். அது வாய்வை அகற்றுறதுனால தான் வாய்விலங்கம். வாய்விலங்கத்தோட முக்கியமான பயனே என்ன அப்படின்னாக்க கிருமி நாசினி.
ம்
ஸோ குடல்ல நமக்கு எந்த வகையான வாமார worm infestation, tape worm, hook worm, இது ஃப்ளாட்டடு, இந்த மாதிரி ஏதாவது வந்து நாடா புழு, கொக்கி புழுன்னுலாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? இந்த மாதிரியான எந்த மாதிரியான புழுக்களுக்கும் டெய்லியும் வெறும் இந்த வாய் விலங்கு சூர்ணத்தை மட்டுமே பொடிச்சு வந்து சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஸ்பூனில் பெரிய ஆளுங்களை வந்து சின்ன குழந்தைங்களா டோசேஜ் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குது, எடுத்து சாப்பிட்டாங்கன்னா வயிற்றுல இருக்கிற புழு செத்து போயிடும். அது அது இந்த சூர்ணத்தில் இருக்குது. சரிங்களா? உள்ள அந்த புண்களை ஆற்றக்கூடியதுக்கு அதிமதுரம் இருக்குது. கேஸ்ட்ரிக் கம்ப்ளைண்ட்டை இது பண்ணுறதுக்கான அந்த ஏலரிசி போன இது ஸோ இதுவும் இருக்குது. ரெண்டாவது முக்கியமாக ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. நம்ம குடலில் நிறைய அமிலங்கள் வந்து சுரக்குது, ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் வந்து சுரக்குது. சரிங்களா? இப்போது நம்ம உணவு உண்ட பின்னாடி உணவு வந்து என்னாகும், நம்ம சாப்பிட்ற உணவு அந்த கேஸ்ட்ரிக் ஜூசஸ் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் கூட சேர்ந்து நமக்கு என்னாகும் அப்படின்னாக்க குடலுக்குள்ளார போன உடனே பே சிலருக்கு ஜீரணமாகாமல் எதுக்கழிச்சிட்டு வரும், பேக் ஃப்ளோ வந்து வரும். அப்போ பேக் ஃப்ளோ வரும்போது நமக்கு அப்படியே எரிச்சிட்டு வரும்.
தொண்டை வரையும் வந்து புண்ணாக்கும். ஏன் அந்த மாதிரி ஆகுது அப்படின்னா, இந்த உணவும் அமிலத்தன்மை உள்ள அந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிடும் சேர்ந்து ஒரு ஆசிட் ரிஃப்ளெக்ஸாக வரதுனால, ஆசிடோட கலந்து எது கழிச்சுனா ஆசிட் பட்டா எரிய தானே செய்யும். அதனால தான் நமக்கு அந்த பேக் ஃப்ளோ அப்போ தொண்டை எரிச்சல் புண்ணாகுது. அப்போ என்ன பண்ணுவாங்க, சாதாரணமாக அந்த காலத்தில் எல்லாருமே வந்து சோடா குடிக்க சொல்லுவாங்க. சோடா குடிச்சா அவங்களுக்கு உண்மையிலே ஒரு தீர்வு கிடைக்கும், ஒரு ரிலீஃப் ஆன மாதிரி இருக்கு.
ம்
ஏன் அந்த ரிலீஃப் வருது? ஏன் அப்படின்னா உள்ளே இருக்கிறது ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் அமிலம். அதை வந்து அமிலத்தை வந்து நியூட்ரல் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு காரச்சத்து உள்ள உள்ளே அனுப்பணும். சோடா சோடான்றது என்னன்னா, சோடா உப்பு என்னது? Sodium by carbonate. கார்பனேட்னா என்ன? சுண்ணாம்பு, சரிங்களா? அதனால தான் வந்து அந்த சோடா கலந்த அந்த நீரை நம்ம குடிக்கும்போது, இந்த வயிறு பிரச்சனையாக இருக்கும்போது சோடா இந்த குடிக்கும்போது நமக்கு அந்த ஆசிடும் இந்த சுண்ணாம்பும் வினை புரிந்து நியூட்ரல் ஆகி நமக்கு வந்து அந்த அமிலத்தன்மையோட தன்மையை வந்து குறைக்கிறதுனால நமக்கு ஒரு ஃபீல் வந்து கிடைக்குது.
ம் ம்
நிறைய அலோபதி டாக்டருங்களே வந்து சில டைம்ல வந்து ஆன்டாசிட்லாம் கொடுக்கும்போது மெயினாக இந்த சோடியம் பைகார்பனேட்டு சோடா உப்பு கலந்த சிறப்பு தான் நிறையா கொடுப்பாங்க.
ம்
ஏன்னா அது வந்து ஆசிட் ரிஃப்ளெக்ஸை வந்து நியூட்ரல் பண்ணுறதுக்கு அது ஒரு முக்கியமான வேலை செய்யுது.
ம்
ஸோ அந்த மாதிரி அதுக்கு நிகரான முப்பு உப்பு ஒன்று இதில் சேர்ந்துருக்கும், சரிங்களா?
ஓகே.
பூநீர் பூநீரோட இது வந்து இதில் வந்து சேர்த்துருக்கோம். அப்போது ஆசிட் ரிஃப்ளெக்ஸாக இருந்தாலும் சரி கிளியர் ஆகும், நிலவாகையும் இருக்குது. ஸோ மலச்சிக்கல் தன்மையும் கிளியர் ஆகும், புண்ணு புண்ணையும் வந்து ஆற்றும், அந்த கிருமியும் அகற்றும், கேஸ்ட்ரிக் கம்ப்ளைண்ட் இந்த ஏலரிசி குட குடலையும் மாற்றும். அதனால தான் இது குன்மகாலன். குடலில் இருக்கிற கிருமியை அகற்றும், கேஸ்ட்ரிக் சீரணத்தை வந்து சரி பண்ணும், ஆசிட் ரிஃப்ளெக்ஸை வந்து ரெடியாக்கும், மலமிளக்கி செய்கை உண்டு. இந்த மாதிரியான பல வேலைகளை செய்கிறதுனால தான் இந்த சூ சூரணத்துக்கு குன்மகாலன்றது பேர். நம்ம ஆளுங்க பேர் வைக்கிறதே எவ்வளோ நாசுக்காகவும் நுட்பமாகவும் வைக்கிறாங்க பார்த்தீங்களா?
ஆமா.
அதுதான் அதான் அதில் உள்ள சிறப்பு.
சரிங்க, இது எந்த எந்த அளவுக்கு எத்தனை வேலை எடுக்கணும்?
இது நம்ம டோசேஜ் ஆளுங்களை பொறுத்தது. குழந்தைங்க அப்படின்னாக்கா அரை கிராம் ஒரு கிராம் அந்த மாதிரி இப்போ ஸ்பூனில் நம்ம எடுக்கலாம். இல்லை பெரிய ஆளுங்க அப்படின்னா ரெண்டு கிராம் வரையுமே எடுக்கலாம். இது சிலருக்கு வந்து என்னாகும் அப்படின்னா ரொம்ப வீக்காக இருப்பாங்க, ரொம்ப வீக்கான குடலாக இருக்கும். கல் இது சீக்கிரமாகவே ஐபிஎஸ்ல வந்து இருக்கும். சிலருக்கு வந்து இந்த சீக்கிரமாக சாப்பிட்டோடனே மோஷன் போகணும் இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் குடல் வீக்காக இருக்கும். அப்போ மோஷன் வந்து அதிகமாக போகும். அவங்க வந்து டோசேஜ் கம்மியாக எடுக்கணும். அவங்க ஒரு கொஞ்சம் கம்மியாக எடுக்கணும், ஒரு கிராம் அந்த மாதிரி எடுக்கணும்.
ஓ, குடல் அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். ஓகே. ம்
ஸோ இதை நம்ம சுடுதண்ணிலையும் எடுத்துக்கலாம். நெய், வெண்ணெய், தயிர், மோர், வெண்ணெய் இது எல்லாத்துலேயுமே வந்து நம்ம இந்த இந்த சூரணத்தை வந்து எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப அற்புதமாக வந்து வேலை செய்யும்.
ஏன் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்க அல்சர் இருக்கா, வாய்ப்புண்ணு இருக்கா, வயிற்று புண்ணு இருக்கா, சிவியர் அல்சர் இருக்கா, கேஸ்ட்ரிக் அல்சர், பெப்டிக் அல்சர் இருக்கு, இல்லை அமினோ ரிஃப்ளக்ஸ் ஆகுது, சிறுங்குள பெருங்குள இன்ஃபெக்ஷன் இருக்கு, பைல் சம்பந்தமான கம்ப்ளைண்ட் இருக்கு, குடல் அலர்ஜி இருக்குது, எதுவாக இருந்தாலும் சரி சரி ஜீரணமால செரிமானமாவல இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு எல்லாமே அற்புதமான மருந்து சார் சொல்லியிருக்காரு. இந்த மருந்து தேவைப்படுறவங்க கீழே போற நம்பர் கால் பண்ணுங்க. இந்த மாதிரியான மருந்துகளை எடுத்து நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா இருங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம்.